பதினெட்டு வயசு இருக்கக்கூடிய பன்னெண்டாம் வகுப்பு உயர்தர கல்வி கற்கக்கூடிய மாணவி பாத்தீங்கன்னா வயிற்று வலி அப்படின்ற மாதிரிக்கு போயிருக்காங்க. வாஷ்ரூம் உள்ளுக்கு போய் குழந்தையை பெற்றெடுத்து, அவங்க வந்து பிரெக்னன்ட் கர்ப்பிணியா இருக்கிறாங்க. அந்த குழந்தையை பெற்றெடுத்து ஜன்னல் வழியா வெளியே வீசிட்டாங்களாம். முப்படைகள்ல இருந்து பயிற்சி பெற்ற முப்படைகள்ல இருந்து தப்பிச்சு போயிருக்காங்க. அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை மீறி போனவங்களை வந்து பாத்தீங்கன்னா இலங்கை நாட்டுல இருக்கிற அப்படி போன எல்லாரையுமே உடனடியாக கைது செய்ய சொல்லி பாத்தீங்கன்னா உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. படிக்க போற பிள்ளைகள் படிக்கிற வயசுல வெளியில டியூஷன் போறவங்க இதுதான் வேலையா இருக்கு. அப்ப பெற்றோர்கள் கவனமாக இருக்கணும். பாருங்க, அந்த குழந்தைய சர்வ சாதாரணமாக பெற்று வெளியில வீசுறாங்க. எவ்வளவு பெரிய ஒரு கொடூரமான கேவலமான கவலையான விஷயம் என்ன, இந்த துப்பாக்கியால சூட் பண்ணான், அவனுக்கு துப்பாக்கி வழங்குறதுக்கு உதவி செய்த அந்த செவ்வந்தி அந்த அக்காச்சியை பாத்தீங்கன்னா இன்றைக்கு வரைக்கும் பிடிக்கல. பாருங்க, அவங்க எவ்வளவு மறைவாக எவ்வளவு தந்திரோபாயமாக வந்து அந்த பொடியன் கூட பிடிபட்டுட்டான். ஆனா அந்த செவ்வந்தியை பாத்தீங்கன்னா அவங்களால பிடிக்க முடியல. இப்ப என்ன செய்யணும்டா, அவன் அவங்களுக்கு குழுக்களு குழுக்களுக்கு இடையில வந்து சண்டை நடக்குதுண்டா அதை புலனாய்வுத்துறை கண்டறிஞ்சு அதை நுப்பாட்டி அவங்கள கைது செய்து அதை தடுத்து நிறுத்தி அவர்களையும் நீதிமன்றத்துக்கு முன்னுக்கு நிப்பாட்டி அவர்களுக்கும் சிறை வாழ்க்கை கொடுத்து அவங்களுக்கும் ஒரு மறு வாழ்க்கையை கொடுக்கிறது தான் ஒரு சிறந்த அரசாங்கத்தினுடைய சிறந்த தலைவனினுடைய வேலையாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். இலங்கை நாட்டுல மக்கள் முழுமையா கதைக்கிற விஷயம் என்னண்டா, இந்த துப்பாக்கி சூடு சம்பவம். நேற்றும் பாத்தீங்கன்னா நேற்று முந்தநாத்து இன்னொரு மறுபடியும் ஒரு துப்பாக்கி சூடு சம்பவம் நடந்திருக்கு. இப்ப மக்கள் எல்லாம் ஒரு விதத்துல நாங்க யோசிச்சு பார்த்தா ஆஹ் பயந்து போய், ஆகா நம்ம நாடு ஏன் இவ்வளவு மோசமாக இருக்கு அப்படின்னு கவலைப்பட்டு இந்த செய்திகளை இதெல்லாம் பாக்குறாங்களான்னு கேட்டீங்கன்னா அப்படி இல்லை. இப்ப மக்களுக்கு வந்து இது ஒரு புதுன மாதிரிக்கு, இது ஒரு சீரியஸான விஷயம் ஒன்றும் இல்லை. அதே மாதிரிக்கு பாத்தீங்கன்னா மகிந்த ராஜபக்ச அவங்களோட அதே மாதிரிக்கு முன்னாள் ஜனாதிபதி எல்லாரோட பாதுகாப்பும் மறுபடியும் யோசிச்சு அதை வந்து மறுபடியும் பாதுகாப்பை அதிகரிப்பதற்கான சந்தர்ப்பங்கள் இருக்கு அப்படின்னு போலீஸ் மா அதிபர் வந்து ஊடக பேச்சாளர் வந்து பாத்தீங்கன்னா இன்றைக்கு சொல்லியிருக்காங்க. இதுக்கும் பாத்தீங்கன்னா வந்து சமூக வலைத்தளத்துல என்ன சொல்றாங்கன்னா, மக்கள் சொல்ற விஷயமா இதுக்குத்தானே இவ்வளவு நாடகமும், நினைச்சதை சாதிச்சிட்டீங்க, ஓகே, அனுரவால கூட பாத்தீங்கன்னா அந்த பாதுகாப்பை குறைக்க முடியாது போல, இதெல்லாம் நடக்கிற விஷயமா அப்படின்ற மாதிரி இருக்கு. உண்மையாகவே இந்த சம்பவம் எல்லாமே அவங்களோட பாதுகாப்பை அதிகரிப்பதற்காக தான் நடத்தப்படக்கூடிய ஒரு விஷயம் மாதிரிக்கு பாத்தீங்கன்னா இருக்கு. திட்ட தெளிவா சின்ன பிள்ளைகளுக்கு கூட தெரியும் அப்படின்ற மாதிரி இவங்களை எல்லாருமே அரசாங்கம், அனுரவினுடைய அரசாங்கமோ மஹிந்தவினுடைய அரசாங்கமோ எல்லாருமே ஒரே மாதிரிதான் இருக்கிறாங்க. சொல்றது உண்டு செய்யறது உண்டா இருக்கு, மக்களுக்கு நம்பிக்கையே இல்லாம போகுது, இப்படியெல்லாம் கதைக்காங்க. சோ இப்படி பிரச்சனைகள் போகுது. அதே மாதிரிக்கு அரசாங்கத்தினுடைய பாதுகாப்பினுடைய பக்கத்துல இருந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம் ஒன்று வந்திருக்கு. முப்படைகள்ல இருந்து பயிற்சி பெற்ற முப்படைகள்ல இருந்து தப்பிச்சு போயிருக்காங்க. உத்தியோகபூர்வமாக விலகினவங்கள்ல முடியாது, இயலாது, கஷ்டம், இல்லாட்டி ஏதாவது குற்றங்கள் செய்துட்டு, இல்லாட்டி ஏதாவது சின்ன தவறுகள் செய்துட்டு சொல்லாம கொள்ளாம இப்படி விலகி போயிருப்பாங்க.
அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை மீறி போனவங்களை வந்து பாத்தீங்கன்னா இலங்கை நாட்டுல இருக்கிற அப்படி போன எல்லாரையுமே உடனடியாக கைது செய்ய சொல்லி பாத்தீங்கன்னா உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. சோ இந்த சம்பவம் ஒரு கொஞ்சம் ஒரு இன்றைக்கு ஒரு பெரிய ஒரு விஷயமா வந்து பார்க்கப்படுது. ஏனெண்டா இந்த துப்பாக்கி சூடு சம்பவங்கள் இந்த மாதிரியான சம்பவங்களுக்கு பின்னுக்கு இருக்கிறது இந்த மாதிரி தப்பிச்சு போனவங்களும் இதுல சம்பந்தப்பட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த வந்து இன்றைக்கு பார்க்கக்கூடிய வகையில இருந்துச்சு. அதே மாதிரிக்கு இந்த நீதிமன்றத்துல வந்து துப்பாக்கி சூடு சம்பவம் நடந்துச்சு. இந்த துப்பாக்கியால சூட் பண்ண அவனுக்கு துப்பாக்கி வழங்குறதுக்கு உதவி செய்த அந்த செவ்வந்தி அந்த அக்காச்சியை பாத்தீங்கன்னா இன்றைக்கு வரைக்கும் பிடிக்கல. பாருங்க, அவங்க எவ்வளவு மறைவாக எவ்வளவு தந்திரோபாயமாக வந்து அந்த பொடியன் கூட பிடிபட்டுட்டான். ஆனா அந்த செவ்வந்தியை பாத்தீங்கன்னா அவங்களால பிடிக்க முடியல. மக்களினுடைய உதவியை கேட்டு மக்கள்கிட்ட வந்து போலீசார் உதவியை கேட்டு கூட இன்றைக்கு வரைக்கும் எங்க இருக்கிறாங்க அவங்க எப்படின்னு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குதுன்னு. ஆனா காவல்துறையினுடைய தரப்புல வந்து என்ன சொல்றாங்கண்டா, அவங்க வந்து இலங்கை நாட்டுள்ளுக்கு தான் இருக்கிறாங்க, வெளியில தப்பிச்சு போய் இருக்கிறதுக்கான வெளிநாட்டுக்கு போனதுக்கான சந்தர்ப்பமே இல்லை, அவங்க இலங்கை நாட்டுள்ளுக்கு தான் வந்து எங்கேயோ மறைஞ்சிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. யோசிச்சு பாருங்க. ஆஹ் இப்ப ஜனாதிபதி நேத்து சொல்றது என்னன்னா, மக்கள் வந்து ஒன்றும் யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை, இது தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலோ இல்லாட்டிக்கு மக்களுக்கு வந்து பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலோ அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒன்றும் பயப்பட தேவையில்லை. இது வந்து பாதாள கோஷ்டி அவங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட குழுக்களுக்கு இடையில வந்து ஒரு முருகல் நிலை, அதனாலதான் இப்படி மாறி மாறி துப்பாக்கி சூடு சம்பவங்களை நடத்தி கொள்றாங்கன்ற மாதிரி சொல்லியிருக்கேன். ஆனாலும் நாங்க அதை கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வருவோம், எங்களால முடியும் அப்படின்ற மாதிரிக்கு வந்து ஒரு நம்பிக்கையான ஒரு விஷயத்த கதைச்சிருக்கேன். இது வந்து தலதா மாளிகைக்கு போகும்போது தான் கதைச்சிருக்கேன், ஊடகத்துக்கு சொல்லியிருக்கேன், ஒருத்தர் கேள்வி கேட்கும் போது சொன்னேன் நினைக்கிறேன். அப்ப யோசிச்சு பாருங்க, இது ஒரு சரியான பதிலாண்டு கேட்டீங்கன்னா கட்டாயம் இல்லை. இது வந்து ஒரு அரசியல் அரசியல்வாதியினுடைய பதில் மாதிரி தான் நான் பாக்குறேன். ஒரு சிறந்த தலைவருக்கான பதிலாண்டு கேட்டீங்கன்னா இல்ல. ஏனெண்டா அந்த பாதாள கோஷ்டின்னு வைங்களேன், அவன் குற்றவாளி தான், அவன் ஒரு தவறு செய்த கொலை செய்த கொலையாளி, மிகப்பெரிய ஒரு மோசமான ஆபத்தானவங்க தான். ஆனா உண்மையான தலைவன், உண்மையான அரசாங்கத்தினுடைய ஜொப் ஒரு வேலை என்னண்டா, அவங்க சுட்டுக் கொள்றாங்க, அவங்க செத்து போறாங்க, அது ஒரு பிரச்சனை இல்லைன்றது இல்லை. அவனும் இந்த நாட்டுல பிறந்த இந்த நாட்டு சிட்டிசன், குடியுரிமை பெற்றோர் மகன் பிள்ளை. அப்ப என்ன செய்யணும்டா, அவன் அவங்களுக்கு குடுக்கலு குழுக்களுக்கு இடையில வந்து சண்டை நடக்குதுண்டா அதை புலனாய்வுத்துறை கண்டறிஞ்சு அதை நுப்பாட்டி அவங்கள கைது செய்து அதை தடுத்து நிறுத்தி அவர்களையும் நீதிமன்றத்துக்கு முன்னுக்கு நிப்பாட்டி அவர்களுக்கும் சிறை வாழ்க்கை கொடுத்து அவங்களுக்கும் ஒரு மறு வாழ்க்கையை கொடுக்கறது தான் ஒரு சிறந்த அரசாங்கத்தினுடைய சிறந்த தலைவனினுடைய வேலையாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். ஸோ ஆஹ் அது நடக்குது அப்படின்ட்டு இருந்தா நாளைக்கு பாருங்க, மக்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு பாம் பிளாஸ்ட் நடந்தா என்ன செய்வீங்க? ஒரு சர்ச்சில் இல்லாட்டிக்கு வந்து ஒரு பொது இடத்துல அவங்களோட குழுக்களுக்கு இடையில உள்ள ஒரு மோதல் காரணமாக அவங்களோட குழுக்கள்லயே இருக்கிற ஒருத்தனை சாகடிக்கிறதுக்காக பெரிய ஒரு பாம் பிளாஸ்ட் ஆகி நடந்தா, இப்ப அந்த ஆஹ் பாருங்க, அந்த ஒரு சின்ன ஆறு வயசு துப்பாக்கி சூட்டு சம்பவத்துல வந்து அவன் ஒரு குற்றவாளியோ குற்றவாளி இல்லையோ, ஜாயலன்னு நான் நினைக்கிறேன், ஆஹ் அப்பாவை சுட்டு கொல்றதுக்கு முயற்சி செய்து அவங்களோட ரெண்டு பிள்ளைகளும் ஒரு சின்ன வயசு ஆறு வயசு சின்ன தங்கச்சி குழந்தையும் செத்து போயிட்டாங்க. அப்ப மக்களுக்கு பாதுகாப்பு ஆஹ் சம்மந்தப்பட்ட யோசிக்க தேவையில்லைன்னு சொல்றீங்க. அந்த குழந்தை இறந்து போயிருக்கேன்னு, அப்ப அதை பத்தி நீங்க கதைக்க இல்லையே, அப்படி ஒரு பிரச்சனை இருக்கா இல்லையா? அதே மாதிரிக்கு இவ்வளவு விஷயத்த நாங்க கதைச்சாலும் இதை தாண்டி நாட்டுல ஏகப்பட்ட பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கு. ஆனா ஊடகங்கள் எதுவுமே அதை கதைக்கிறதுக்கு தயாரா இல்லை, நான் உட்பட. ஏண்டா மக்கள் வந்து இதை தான் புதினமா பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இப்ப நேற்று பாத்தீங்கன்னா மட்டக்களப்பு வைத்தியசாலையில பதினெட்டு வயசு இருக்கக்கூடிய பன்னெண்டாம் வகுப்பு உயர்தர கல்வி கற்கக்கூடிய மாணவி பாத்தீங்கன்னா வயிற்று வலி அப்படின்ற மாதிரிக்கு போயிருக்காங்க. வயிற்று வலின்ட்டு போயிருக்காங்களா, போய் என்ன செஞ்சிருக்காங்கடா, அவங்கள வந்து அந்த வைத்தியசாலையில இருக்கிற வைத்தியர்கள், அந்த டாக்டர்ஸ், தாதியர்கள் எல்லாருமே ஓகே வயிற்று வலி அப்படின்னா அதுக்கான இன்ஜெக்ஷன், அதுக்கான ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. ஆனா அவங்க வந்து காலையில, நேத்து காலையில வந்து மூன்று முப்பது மணிக்கு பாத்தீங்கன்னா வாஷ்ரூம் உள்ளுக்கு போய் குழந்தையை பெற்றெடுத்து, அவங்க வந்து பிரெக்னன்ட், கர்ப்பிணியா இருக்கிறாங்க. அந்த குழந்தையை பெற்றெடுத்து ஜன்னல் வழியா வெளியே வீசிட்டாங்களாம். அப்ப குழந்தை சத்தம் கேட்டு பாத்தீங்கன்னா அந்த குழந்தையையும் காப்பாத்திட்டாங்க, அந்த தங்கச்சியையும் பாத்தீங்கன்னா வந்து காப்பாத்திட்டாங்க, சிகிச்சை அளிச்சு கொண்டிருக்காங்க. அப்ப யோசிச்சு பாருங்க, இதுல படிக்க போற பிள்ளைகள், படிக்கிற வயசுல வெளியில டியூஷன் போறவங்க இதுதான் வேலையா இருக்கு. அப்ப பெற்றோர்கள் கவனமாக இருக்கணும். பாருங்க, அந்த குழந்தைய சர்வ சாதாரணமாக பெற்று வெளியில வீசுறாங்க. எவ்வளவு பெரிய ஒரு கொடூரமான, கேவலமான, கவலையான விஷயம் என்ன. அப்ப இந்த மாதிரியான சம்பவங்களை பார்க்கும்போது எவ்வளவு கவலையா இருக்கு. இன்னொன்று, அந்த தாதியர்கள், டாக்டர்ஸ் டாக்டர்ஸ் வைத்தியர்களினுடைய ஒரு கவனயீனத்தை பாருங்க. ஒருத்தவங்க வயிற்று வலிக்கு தான் வந்திருக்காங்களா, ஒரு பிரெக்னன்ட் ஆனவங்களை வந்து பிரெக்னண்டா இல்லையான்றது கூட தெரியாத அளவுக்கு இருந்திருக்காங்கன்னா யோசிச்சு பாருங்க, எந்த அளவுக்கு ஒரு கவனயீனமா இருக்காங்க. ஆஹ் ஒரு ஒரு கேர்ஃபுல், ஒரு ஒரு அவதானம் இல்லாம இருக்கிறாங்கன்றதை அழகா யோசிச்சு பாருங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடந்தது. இது வந்து சமூக வலைத்தளத்துல தான் என்னால பார்க்க முடிஞ்சிச்சு. ஸோ நான் அதை கன்ஃபார்மா அப்படின்ற நான் தெரிஞ்சு கொள்றதுக்காக தொடர்பு கொண்ட நான் என்னால தொடர்பு கொள்ள முடியல. ஸோ கிட்டத்தட்ட உண்மையான விஷயம் தான் நான் நினைக்கிறேன். இது சாதாரணமா நடந்து கொண்டிருக்கு. இன்னொரு பிள்ளையும் பாத்தீங்கன்னா வந்து ஆஹ் இன்னொரு தங்கச்சியும் ஒருத்தவங்க, அது எந்த இடம்னு எனக்கு தெரிய இல்லை, அவங்களும் பாத்தீங்கன்னா வந்து பிரெக்னென்ட் ஆயிருக்காங்க. வயசு பாத்தீங்கன்னா வந்து பத்தாம் ஆண்டு படிக்காங்க போல, பத்தாம் ஆண்டு படிக்கிற பிள்ளை உண்டு பிரெக்னென்ட் ஆயிருக்காங்க. அதுவும் வந்து இப்படி ஒரு தவறான டியூஷன் போகும்போது இந்த மாதிரி தவறான ஒருத்தவங்களோட வந்து பழகி இப்படி இப்ப இந்த இந்த ரெண்டு விஷயத்துலயும் ஒரு ஒற்றுமை இருக்கு. என்னடா வந்து ரெண்டு பேருக்குமே வந்து பாட்டியினுடைய பாதுகாப்புல தான் இருந்திருக்காங்க போல. இப்படி பல விஷயங்கள், பல சம்பவங்கள் இலங்கை நாட்டுல நடந்து கொண்டிருக்கு. ஸோ இதுகளையெல்லாம் கேட்கும்போது மக்கள்ற மக்கள்ற விஷயத்தை பாருங்க. மக்கள் என்ன யோசிக்காங்கண்டா, ஒரு செய்தி முதலெல்லாம் செய்தி பார்க்கும்போது எவ்வளவு ஒரு சீரியஸா, எவ்வளவு ஒரு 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 பொறுப்பா பார்ப்போம். ஆனா இப்ப இந்த சமூக ஊடகங்கள், அதே மாதிரி ஊடகத்தையும் நான் எல்லாரையுமே வந்து எல்லாம் சூப்பர் டூப்பர் எல்லாம் சொல்ல வரல. அவங்களும் பாத்தீங்கன்னா ஒரு விஷயத்தை திரிச்சு அதை பிரிச்சு அதை வந்து மேஞ்சி அதுல உள்ளதெல்லாம் வந்து சும்மா எல்லாம் கலந்து மிக்ஸ் பண்ணி ஒரு அடிச்சு விடுவானுங்கள்றாப்பா. மக்களுக்கும் புதினம் தான் இப்ப தேவை, புதினத்தை பாக்குறதுக்கு தான் விருப்பப்படுறாங்க. இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகள் பாத்தீங்கன்னா நம்மளோட நாட்டுல போய் கொண்டிருக்கு. நீங்க உங்களோட கருத்துக்களை என்ன அப்படின்றத புதினம் பாக்குற நீங்க உங்களை தான் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க மக்களே. நன்றி.